இன்றைக்கி நம்ம Sago Kitchenல ஒரு சூப்பரான அட்டகாசமான சுவையில் மீன் பொள்ளிச்சது ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நல்ல ஒரு கேரளா ஸ்டைலில் ஒரு அட்டகாசமான ஒரு ஃபிஷ் ஃப்ரை. வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிற மெத்தடில் உங்களுக்கு ஈஸியாக வீட்டில் செஞ்சு பார்க்கறதுக்கு முடியும்.
இது வரைக்கும் என்னுடைய Sago Kitchen YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
சரி வாங்க, இந்த மீன் பொள்ளிச்சதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஃபிஷ்ஷை வந்து நம்ம மேரினேட் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு மண் சட்டியை எடுத்துக்கிறேன். அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். நல்ல மிளகு இருக்கு இல்லையா, அதை வந்து க்ரஷ் பண்ணி நான் சேர்த்துக்கிறேன். அடுத்தது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்தது நம்ம லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு ஹாஃப் லெமனோட ஜூஸை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. விதை எல்லாமே போட வேண்டாம், விதை இல்லாமல் போட்டுக்கோங்க. ஜூஸ் மட்டும் தனியாக எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ லைட்டாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து நல்லா அந்த மாதிரி பேஸ்ட் ஃபார்மில் எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். அடுத்தது நம்ம ரெண்டு பெரிய மீனாக சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பாறை மீன் தான் எடுத்திருக்கேன். ஸோ இந்த மீனுக்கு பதிலாக நீங்கள் அயலை மீன் எடுத்துக்கலாம், அப்புறம் மத்தி மீன் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா கறி மீன் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஆனால் ஒரிஜினல் ஃபிஷ் வந்து பார்த்திங்கன்னா கறி மீனில் தான் இது வந்து பண்ணுவாங்க. அவ்வளோ ஃபேமஸாக இருக்கும் கேரளாலலாம். இப்போ இதை வந்து நல்லா மேரினேட் பண்ண போகிறோம். அந்த உப்பு மிளகாய் இதெல்லாம் நல்லா பிடிக்கணும் மீனில். அதுக்காக ஒரு ஒரு மணி நேரம் நல்லா இதை வந்து மேரினேட் பண்ண போகிறோம்.
குறைஞ்சது ஒன் ஹவராவது மேரினேட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு டூ ஹவர் மேரினேட் பண்ணுங்கள். நல்லா வந்து உப்பு மிளகா அதெல்லாம் பிடிச்சி நல்லாயிருக்கும் ஃபிஷ் ஃப்ரை வந்து. இப்போது உள்ளே எல்லாமே நல்லா தடவி விட்டுக்கோங்க. அந்த உள்ளே எல்லாமே மசாலா எல்லாம் பிடிக்கணும், அதுக்காக தான். இப்போ எல்லாம் நல்லா தடவி விட்டாச்சு. அடுத்தது நம்ம இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து மேரினேட் பண்ணி விட்டுக்கலாம். அப்போ வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், எல்லாமே நல்லா அதில் பிடிச்சிருக்கும். அதுக்காக தான் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதிலே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நான் ஒரு ரெண்டு மணி நேரம் இதை நான் ஊற வச்சுருக்கேன். குறைஞ்சது ஒன் ஹவராவது ஊற வச்சுக்கோங்க. இனி அடுத்து இது ஊறுற நேரத்தில் நம்ம ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதில் அதுக்காக ஒரு இரும்பு கடாயை சூடு பண்ணிக்கோங்க. இதில் வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா வந்து தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதையே விட்டு செஞ்சு பாருங்கள். அடுத்தது நம்ம இதில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு மூணு பெரிய வெங்காயத்தை நல்லா நீள வாக்கில் ஸ்லைஸ் பண்ணி இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு இருபதுலேருந்து இருபத்தி அஞ்சு சின்ன வெங்காயத்தை அதையும் நீள வாக்கில் ஸ்லைஸ் பண்ணி இதை சேர்த்துக்கணும். இப்போது இந்த சின்ன வெங்காயத்தையும் இந்த பெரிய வெங்காயத்தையும் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு பொன்னிறமான ஒரு கன்சிஸ்டன்சி வரும். அந்த இது வர்றது வரை நம்ம இதை வதக்கி எடுத்துக்கணும். கைவிடாமல் வதக்கி எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, இந்த இரும்பு சட்டியில் அந்த மசாலா செய்யும்போது நல்ல ஒரு டெக்ஸ்டர் கிடைக்கும். அதுக்காக நான் இது பண்ணிக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் சாதா பேன் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். நான்ஸ்டிக் பேன் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நமக்கு கோல்டன் கலர் வந்துடுச்சு. இனி நம்ம இதில் ஒரு பெரிய பழுத்த தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா கொலைய நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். நல்லா கொலையதுக்கு வர வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே மேரினேட் பண்ணுறதுனால ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதனால் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் இப்போதைக்கு சேர்த்துக்கிறேன். அடுத்தது நம்ம இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகிறது வரை வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வேணும்னா நீங்கள் இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டு கூட சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டோட பேஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் அதிகமாக நீங்கள் விரும்பி சாப்பிட்றீங்கன்னா, நான் ஏற்கனவே மேரினேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இதில் சேர்த்துக்கலாம். ஸோ அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ சூப்பராக அந்த மசாலா நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஓரமாக எடுத்து மாற்றி வச்சிடலாம். இப்போ டூ ஹவர்ஸ் ஆகிடுச்சு. இது வந்து ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறேன். அதுக்காக ஒரு பேன் நான் எடுத்துக்கிறேன். நான்ஸ்டிக் பேன் தான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒட்டாமல் வரும், அதுக்காக தான். இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மீனை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஃபுல் ஃப்ரை பண்ணக்கூடாது, ஷாலோ ஃப்ரை தான் பண்ணணும் இந்த மீன் பொள்ளிச்சதுக்கு. ஏன்னா நல்லா இருக்காது மீன் பொள்ளிச்சது. அடுத்து திரும்பவும் நம்ம அடுத்த ப்ராசஸ் இருக்குது. ஸோ அதனால் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் இதை வந்து வேக வச்சு எடுத்தாலே போதும். ஒரு சைடு வெந்ததும் அடுத்த சைடு திருப்பி போட்டுக்கோங்க. அடுத்தது நம்ம திருப்பியெல்லாம் போட வேண்டாம், டேரெக்டாக எடுத்து நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கணும். இப்போ எடுத்து மாற்றி வச்சிடலாம். அடுத்தது ஒரு வாழை அடுத்தது நம்ம இதே மாதிரி ஒரு வாழை இலை எடுத்துக்கலாம். இதை வந்து கேஸ் ஸ்டவ்வில் வச்சு வாட்டி எடுத்துக்கணும். அப்போ தான் ஃபோல்டு பண்ணதுக்கு ஈஸியாக வரும். ஸோ கண்டிப்பாக வாட்டி எடுத்துக்கோங்க. கேஸ் ஸ்டவ்வுக்கு மேலே வச்சு லைட்டாக சூடு பண்ணாலும் அது ஈஸியாகவே அந்த கலர்லாம் சேஞ்ச் ஆகி வரும். இப்போ இதுக்கு மேலே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அந்த மசாலாவை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படி கூட்டமாக வச்சுக்காதீங்க, ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மீனை வந்து இப்படி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே திரும்பவும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அந்த மசாலாவை இதுக்கு மேலே வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா ஃபோல்டு பண்ணிக்கோங்க. எவ்வளோ ஈஸியாக நமக்கு ஃபோல்டு பண்ண வருது இல்லையா? ஸோ அந்த மாதிரி வாட்டினா தான் இந்த மாதிரி ஈஸியாக நமக்கு பார்சல் கட்ட முடியும். இப்போ ரெண்டு சைடு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அடுத்தது வாழை மரத்தோடைய நார் இருக்கு இல்லையா, அதை வச்சு இந்த மாதிரி கெட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நூல் அந்த மாதிரி கூட கெட்டிக்கலாம். ஆனால் வாழை இலையோட நார் தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா இறுக்கமாக கெட்டிக்கோங்க. அப்போ தான் அது மீனெல்லாம் வெளியில் வராமல் இருக்கும். அடுத்தது திரும்பவும் நம்ம இதை வந்து இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு சைடும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு கலர் சேஞ்ச் ஆகும். அது வரை நம்ம இதை திருப்பி எடுத்துக்கணும். பாருங்கள், சூப்பராக நமக்கு அந்த வாழை இலையோடைய கலரே மாறிடுச்சு. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுச்சு. இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. இப்போ இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து பார்த்துக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணும்போது அவ்வளோ ஒரு மணம், அந்த வாழை இலையோட அந்த ஃப்ளேவர் எல்லாமே அந்த மீனில் இறங்கி அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதெல்லாம் நீங்கள் கடையில் பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்லலாம் போய் சாப்பிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்சிலலாம் இருக்கும். ஏன்னா நான் ஒரு தடவை சாப்பிட்ருக்கேன் அந்த மாதிரி. அதுக்கு பிறகு நான் கடையிலே சாப்பிடக்கூடாது, நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டுக்கலான்னு நான் முடிவெடுத்து தான் இந்த ரெசிபியை நான் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு தடவை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் கொடுங்க.
இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ ரெசிபீஸுக்கு என்னுடைய Sago kitchen YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்போது தான் எனக்கு நிறைய வீடியோஸ் போடணும்னு ஒரு என்கரேஜ் கிடைச்ச மாதிரி இருக்கும், ஒரு சப்போர்ட் கிடைச்ச மாதிரி இருக்கும். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை take care, bye bye, thanks for.